உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Welcome to Subashika triple two nine channel. பார்த்தீங்க அப்படின்னா ஃபெங்கல் புயலோட தீவிரத்தை கரையை கடக்கும் போது ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன் என்னோடய சேனலில். இது வந்து காலையில் எடுத்தது. காலையில் ஒரு எட்டரை மணி இருக்குங்க. பாண்டிச்சேரி ஃபுல்லாகவுமே பயங்கரமான வெள்ள நீர் சூழ்ந்து குடியிருப்பு பகுதிகளில் வந்து வெள்ள நீர் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. புதுச்சேரியோட அநேகமான பகுதிகளில் வந்து வெள்ள நீர் வந்து சூழ்ந்த வண்ணமே இருந்தது. மக்களோட இயல்பு வா வாழ்க்கை வந்து பெரிதளவு பாதிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் காலையில் எதுக்கு போயிருந்தோம் அப்படின்னா வேலை விஷயமா வெளியில் போயிருந்தோம். போகவே முடியல. ஹெவியான டிராஃபிக் ப்ளஸ் வந்து வெள்ள நீர் வெள்ள நீரால் சாலைகளை கடக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லூரி, புதுவையோட மிக பழமையான கல்லூரி. இந்த கல்லூரிக்கு இந்த கல்லூரிக்கு முன்பிருந்த பழமையான மரங்கள் எல்லாமே அந்த ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்டு எல்லாமே வந்து முறிஞ்சு கீழே விழுந்திருந்தது. போக்குவரத்தும் வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தது. இதில் ஒரு ஹைலைட் என்ன கேளுங்களேன், அங்கே இருந்த டிரான்ஸ்ஃபார்ம் ஒன்று உடஞ்சி கீழே விழுந்திருந்தது. பெரும்பாலான மரங்கள் வந்து ரோட்டில் விழுந்த வண்ணமே இருந்தது. போக்குவரத்தும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்த தானே புயல் இருக்குது இல்லைங்களா, அந்த புயலில் தான் வந்து புதுச்சேரியில் இருக்கிற பெரும்பாலான மரங்கள் வந்து சாய்ந்து விழுந்தது. அதுக்கப்புறம் வந்து மரங்கள் வளர ரொம்பவுமே வருடங்கள் ஆச்சு. இப்போ இந்த ஃபெங்கல் புயலால் பெரும்பாலான மரங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. போன இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து மரங்கள் வந்து அங்கங்கே விழுந்து கிடந்தது. அங்கங்கே விழுந்து, அதுவும் இல்லாமல் வெள்ள நீர் சூழ்ந்து போக்குவரத்துக்கு இடையூறாகவே நிறைய மரங்கள் இருந்தது. இந்த ஃபெங்கல் புயல் பாதிப்பு புதுச்சேரியில் கொஞ்சம் தீவிரம்தான்.